ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 29ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொதல் கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மன்மோகன் சிங் உடல் தகனம் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கான இது கரண்ட் அஃபேர். சரிங்களா? மன்மோகன் சிங் நம்மளுடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கோட உடல் வந்து தகனம் செய்யப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 22 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. இதில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், முப்படைகளின் தலைமை தளபதி ஆகியோர்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸோட அலுவலகத்தில் வச்சிருந்த பொழுது, அவரோட உடலை வந்து வச்சிருந்த போது, மன்மோகன் சிங் நீடொளி வாழ்க, சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை மன்மோகன் சிங்கின் பெயர் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி முழக்கம்லாம் விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வந்து புகழாரம் செலுத்தியிருக்கார். அதாவது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மதிப்புமிக்க அரசியல் தலைவர், இந்திய அமெரிக்க இருதரப்பு ஒத்துழைப்புக்கு அவர் உத்திசார் தொலைநோக்கு பார்வை மிக முக்கியமான பங்காற்றியது அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அணுசக்தி ஒப்பந்தம், குவாட் ஒப்பந்தத்திலலாம் வந்து இவர் சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். இதுக்கப்புறம் ஐநாவின் பொதுச்சபையின் தலைவரான அன்டோனியா குட்டாரஸோட இரங்கல்ல இந்தியாவின் சமீபத்திய வரலாற்றின் குறிப்பாக அதன் பொருளாதார பாதையை வடிவமைப்பதில் மன்மோகன் சிங் முக்கிய பங்காற்றினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் அவர்கள், லாரன்ஸ் வாங் அப்படிங்கிறவர் சொல்றதுல தொலைநோக்கு பார்வை மற்றும் உறுதிப்பாட்டின் மூலமாக இந்தியாவின் பொருளாதாரம் மறுவடிவமைத்தது. தாராளமயமாக்கல் மன்மோகன் சிங் இதுவே உலகளாவிய சக்திகள் இந்தியாவை வளர்வதற்கான காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மொரிசியஸ் துக்கம் அனுசரிப்பு, அதாவது கிழக்கு ஆப்பிரிக்க தீவுகளின் நாடான மொரிசியஸ் வந்து மன்மோகன் சிங்கோட மறைவுக்கு வந்து துக்கம் அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களோட அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய தேசிய கொடிகளுக்கு எல்லாமே வந்து அரை கம்பத்துல பறக்க விடுறதா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பதவியேற்க உள்ள வால்சனுடன் ஜெய்சங்கர் சந்திப்பு. சரிங்களா? அதாவது சான் பிரான்சிஸ்கோல இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதா போட்டிருக்காங்க. மைக்கேல் வால்சன் வந்து அமெரிக்காவோட ஆலோசகரா, அதாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா வந்து பதவியேற்க இருக்கிறாரு. மத்திய உளவுத்துறை அமைச்சர் நம்மளோட ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அவரை நேரடியாக போய் சந்திச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது 47வது அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் அவர்களோட அமைச்சரவையில ஒரு முக்கியமான ஒரு பதவியை வைக்க போறாரு, தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகரா. சரிங்களா? அவரை நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்கள் போய் சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இருதரப்பு பாதுகாப்பு ஒப்புதல் பேஸ் பண்ணி இது வந்து ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. Thank you. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகா பல்கலைக்கழகத்தின் முதல் முறையாக கௌரவ விரிவுரையாளராக திருநங்கை நியமனம். கர்நாடகா மாநிலம் விஜயநகரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண தேவராயா பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் ரமேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களது பல்கலைக்கழகத்தின் கன்னட முதுகலை பிரிவு ரேணுகா புஜார் என்கின்ற திருநங்கைக்கு கன்னட துறையின் கௌரவ விரிவுரையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் எங்கள் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர். அதாவது இந்த பதவிக்காக 30 பேர் வந்து போட்டி போட்டாங்களா, அதுல இவங்க சிறப்பான முறையில வந்து அணுகுனாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக தான் இவங்களுக்கு வந்து இந்த விரிவுரையாளர் அப்படிங்கிற பதவி வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது திருநங்கை ஒருவர் கௌரவ விரிவுரையாளராக நியமிக்கப்படுவது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மூலமாக 33% அதிகமாக மழை பொழிந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழைப்பொழிவு அதிகமா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தை வடகிழக்கு பருவமழை இதுவரை 33% அதிகமாக பெய்துள்ளது. அதிகபட்சமாக 1187 மில்லிமீட்டர் மழைப்பதிவுடன் நாகப்பட்டினம் மாவட்டம் முதலிடத்திலையும், சென்னையில 1076 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே தமிழகத்துல ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரத்துல தொடங்கி டிசம்பரின் இறுதி வாரம் வரைக்கும் பருவமழை இருக்கும். ஆனா இந்த தடவை வந்து அக்டோபர் 15லேயே தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளிமண்டல சுழற்சி மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, பெஞ்சல் புயல் ஆகிய காரணமாக தமிழகத்துல பரவலாக மழை பெய்ந்திருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இதுல ஸ்பெசிஃபிக்கா சொன்னது என்ன அப்படின்னா, சென்னையில் 1076 மில்லிமீட்டர் மழையானது இயல்பை விட 35% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்பயுமே வந்து 799 மில்லிமீட்டர் தான் மழைப்பொழிவு இருக்குமா, இந்த தடவை வந்து 1076 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு இருந்துச்சு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அஞ்சல் துறை சேவைக்கான கட்டமைப்பை உருவாக்க நிதி ஒதுக்கீடு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் ஜோதிராதித்யா சிந்தியா ஆலோசனை. அதாவது அஞ்சல் துறைக்கான மூலதன செலவினங்களை அதிகரிக்கும் கோரிக்கைக்கான கூட்டம் மத்திய நிதியமைச்சகத்தின் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது அப்படின்னு இருக்காங்க. இதுல மத்திய தகவல் தொடர்பு மற்றும் அஞ்சல் துறை அமைச்சரான ஜோதிராதித்யா சிந்தியா பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சாங்க. 125 ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டின் அஞ்சல் துறையின் சட்டம் சீர்திருத்தப்பட்டுள்ளது. அஞ்சல் அலுவலக சட்டம் 2023 கடந்த ஜூன் 18ஆம் தேதி முதல் அமலுக்கு வருது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கான துணை சட்டம் வந்து டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. இதுல 2029ஆம் ஆண்டில் அஞ்சல் துறையில் லாபகரமாக மாற்றுவது முயற்சியின் மூலமாக செலவினங்களை அதிகரிக்கும் கோரிக்கையை அந்த சந்திப்பின் போது அமைச்சர் வந்து பேசியதாக கூறியிருக்கிறார். அதாவது 2029ல இருந்து அஞ்சல் துறை வந்து மிகவும் லாபகரமான ஒரு துறையா வந்து மாற்றுவதற்கான வேலைகள் வந்து செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. Thank you. அதாவது வங்க தேசத்துக்கான வாக்களிக்கும் வயது வரம்பை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்ப்பு தெரிவிச்சு PNP எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது எவ்வளவு வயதை வந்து குறைக்கிறாங்க அப்படின்னா 18 இருந்ததை வந்து 17ஆக குறைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதனால தேர்தலை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லி முன்னாள் பிரதமரான கலிதா ஜியாவின் வங்கதேச யாதவ் கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. சரிங்களா? இதை தலைமை ஆலோசகர் வந்து பரிந்துரை செஞ்சிருக்காரு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. உங்க தலைமை ஆலோசகர் யார் அப்படின்னா முகமது யூனுஸ் வந்து 18ல இருந்து 17 வயதா வந்து மாத்தணும், தேர்தலுக்கு முன்னாடியே மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. புதுமை பெண் விரிவாக்க திட்டம் தூத்துக்குடியில் நாளை தொடங்கி வைக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதாவது அரசு பள்ளியில மட்டும் வழங்கப்பட்டு வந்திருந்த இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிற திட்டம் வந்து இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் வழங்க போவதா வந்து முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவ மாணவிகளுக்கு மட்டும் இந்த 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? உயர்கல்விக்காக கொடுக்கப்படக்கூடிய இது. சரிங்களா? இது அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் கொண்டு வர போறாங்க. சரி, இந்த புதுமை பெண் திட்டம் வந்து எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 5, 2022 தான் வந்து இந்த திட்டம் வந்து புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இதுல வந்து 4.25 லட்சம் மாணவ மாணவிகள் வந்து பயன்பெற்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இது வந்து விரிவாக்கப்பட போகுது. சரிங்களா? அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் இதை கொண்டு வர போறாங்க. இதன் மூலியமாக 75,000 மாணவிகள் வந்து பயன்பெற போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 25,028 மாணவிகள் வந்து இதனால பயன்பெற போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க வேறு ஒரு விஷயமும் பண்ண போறாங்க. அதாவது மினி டைட்டில் பூங்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடங்கி வைக்க போறாங்க. தூத்துக்குடியில 63,000 சதுர பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 4 தளங்களுடன் கூடிய மினி டைட்டில் பூங்கா கட்டப்பட்டுள்ளது. முதல்வர் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:50க்கு திறந்து வைத்துள்ளார். 32,050 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த மினி டைட்டில் பூங்காவில் வாகன நிறுத்துமிடம், பல்வகை உணவுக்கூடம், உடற்பயிற்சி கூடம், கலையரங்கம், தடையற்ற மின் வசதி ஆகியவை கொண்டுள்ளது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் வேலைவாய்ப்பு வழங்கக்கூடியதாகவும் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஓகே, ரயில்வே பொறியாளர்கள் அற்புதமான செனாப் அஞ்சி பாலங்கள். சரிங்களா? அதாவது ஸ்ரீநகர் வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் ரயில்வே பொறியாளர்களின் அற்புதமான நிகழ்வாக செனாப் அஞ்சி ரயில் பாலங்கள் வழியாக வரும் ஜனவரியில் ரயில்கள் இயக்கும் ரயில்வே நிர்வாகம் திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது காஷ்மீரில் கடைக்கோடியான கன்னியாகுமரி வரை தடையில்லாத போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்தம்பூர் ஸ்ரீநகர் பான்முலா ரயில் இணைப்பு 1999ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டது. இப்ப நடப்பாண்டுல வந்து இது நிறைவு பெற்றிருக்கு. இது 2012ஆம் ஆண்டு தொடங்கி இப்போ நடப்பாண்டுல வந்து முடிவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செனாப் பாலத்துக்கு வந்து 1486 கோடி வந்து செலவு பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது உலகிலேயே உயரமான ரயில் பாலம் அப்படின்னா இந்த செனாப் பாலம் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. செங்குத்து தூக்கு பாலத்துடன் தயாரான நிலையில் பாம்பன் பாலம் அடுத்த மாதம் பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்தியாவின் கடலுக்கு நடுவே கட்டப்பட்ட முதல் பாலம் என்ற பெருமையை பாம்பன் பாலம் கடந்த 1914ஆம் ஆண்டு அப்போதைய பிரிட்டிஷ்காரர்களால் இலங்கையுடனான வியாபாரத்தை பெருக்க விரும்பி பாம்பன் பாலத்தை கட்டினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரத்துக்கு செல்லும் முக்கிய ரயில் பாலமாக அமைந்தது. கடந்த 110 ஆண்டுகாலமாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிநவீன தொழில்நுட்பங்கள் இல்லாத கட்டப்பட்ட அந்த பாலம் கடல் அரிப்பு உட்பட்டு பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளானது. அதனால் அந்த பாலத்தை போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதற்கு பதிலாக புதிய பாலம் கட்டும் பணி ரயில்வே நிர்வாகத்துடன் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொரோனா காரணமாக இது தாமதமானது. இதன் பிறகு ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தர நிறுவனம் பங்களிப்புடன் பாலத்திற்குரிய அனைத்து தளவாடங்களும் உருவாக்கப்பட்டது. சுமார் 545 கோடி செலவில் தற்போது பாம்பன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் 101 தூண்கள் இருக்கன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாம்பன் பாலம் வந்து 205 கிலோமீட்டர் நீளமுடையது. நாட்டில் 72 மீட்டர் செங்குத்தாக லிப்டிங் ஸ்பன் கொண்டது. சர்வதேச நிபுணர்கள் மூலமாக இந்த பாலத்தை வடிவமைப்பு முடிவு செய்யப்பட்டது. சென்னை ஐஐடியிடம் வழங்கிய ஆய்வுக்கு செய்யப்பட்டது. சென்னை ஐஐடியிடம் வழங்கி ஆய்வு செய்யப்பட்டது. மும்பை ஐஐடியின் ஆலோசனையிலும் ஏற்கப்பட்டது. இப்படி நிபுணர்களின் ஒப்புதலுடன் பிறகே பாம்பன் பாலம் வடிவமைப்பிற்கு தென்னக ரயில்வே அங்கீகாரம் வழங்கியது. இதோட வெல்டிங்ல சரியாக இருக்கிறதா என்று திருச்சி வெல்டிங் ஆராய்ச்சி நிறுவனம் மூலமாக உறுதி செய்யப்பட்டது. 100 ஆண்டுகள் மேல் இந்த பாலம் உழைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூக்கு பாலத்தில் 22 மீட்டர் உயரம் கொண்ட பெரிய கப்பல்களும் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாம்பன் பாலத்துல பழைய பாலத்துல வந்து கத்திரிக்கோள் வடிவத்தில் மேல் தூக்கும், அதுவே மனிதர்களை தூக்க 20க்கும் மேற்பட்டோர் வந்து இயக்கணும். இதுக்காக டைம் வந்து 30ல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய தூக்கு பாலத்தை பொறுத்த வரைக்கும் 660 டன் எடையுடைய தூக்கு பாலம் இயக்க ஒருவர் போதும். இதை தூக்குறதுக்கு வெறும் 3 நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல 80 கிலோமீட்டர் வேகத்துல வந்து ரயில்கள் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே பழைய பாலத்தை பொறுத்த வரைக்கும் 50 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ரயில்கள் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு லடாக் எல்லை பகுதியில் சத்ரபதி சிவாஜியின் சிலை. சரிங்களா? அதாவது கிழக்கு லடாக் சீனாவுடன் எல்லை கட்டுப்பாட்டு கோடான LAC பகுதியில் 14,300 அடி உயரத்தில் அமைந்துள்ள பாங்காக் ஏரிக்கரையில் மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜியின் சிலை இந்திய நிறுவனம் நிறுவியுள்ளது. லடாக்கின் லேவின் தளமாக கொண்ட 14 கார்ப்ஸ் இராணுவ படைப்பிரிவின் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹிதேஷ் பல்லா கடந்த வியாழக்கிழமை இந்த சிலையை வந்து திறந்து வச்சிருக்காரு.
ரெட்டி 105, வாஷிங்டன் 50 ரன் விளாசல். சரி, இந்திய அணி 358 ரன் குவித்து அசத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது இளம் வீரர், அதாவது மெல்பர்ன் டெஸ்ட் போட்டியில் 21 வயதான இந்திய அணியின் மிதவேக வீச்சு ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி சதம் விளாசினார். இதன் மூலமாக ஆஸ்திரேலிய மண்ணின் இந்திய இளம் வீரர்களின் அறிமுக சதம் அடித்தவர்களின் பட்டியலில் மூணாவது இடத்தை பிடித்துள்ளார். நிதிஷ்குமார் 21 வயது 216 நாட்கள். இந்த வகையில் சச்சின் டெண்டுல்கர் 18 வயது 256 நாட்களிலும், ரிஷப் பந்த் 21 வயது 92 நாட்கள் ஆகியோரில் முதல் இரு இடங்களில் உள்ளனர். சதம் மெல்போர்னில் சதம் விளாசியவர்களில் மூணாவது இடத்துல இருக்காரு. அறிமுக வீரர்களில் சதம் விளாசியவர்களில் மூன்றாவது வீரராக இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.